Welcome to mindfulness. நிம்மதிக்கான சில வழிகள் கீதையிலிருந்து பார்ப்போமா? காமம் உங்களை சிக்க வைக்கிறது. முதல்ல அது ஒரு சிந்தனையாக ஆரம்பிக்குது, அதுக்கப்புறம் ஆசையாக மாறுது. கூடிய சீக்கிரத்திலே உங்களையே அறியாமல் உங்களை கட்டுப்படுத்த ஆரம்பிக்குது. எல்லா ஆசைகளையும் எல்லா எண்ணங்களையும் பின்தொடர்ந்து போகணும்னு அவசியமே கிடையாது. நிறுத்தி நிதானமாக அந்த எண்ணத்து மேலே கவனத்தை செலுத்தணும். இது நிஜமாவே நமக்கு தேவைதானான்னு தேவையுள்ள விஷயத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு மீதத்தை ஒதுக்கி தள்ளுறது தான் நன்மை. பேராசைக்கு என்றைக்குமே முடிவுங்கிறதே கிடையாது. எவ்வளவு இருந்தாலும் இந்த உலகத்தில் போரும்னு சொல்கிற மனம் யாருக்கும் கிடையவே கிடையாது. உண்மையான வெல்த் என்ன அப்படின்னா சொத்து சுகமோ காசோ பணமோ தங்க நகைகளோ கண்டிப்பாக கிடையாது. சாட்டிஸ்ஃபேக்ஷன், கண்டென்மெண்ட், உள்ளதை கொண்டு முனிவர்களும் யோகிகளும் அப்படின்னே சொல்லியிருக்கு. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை நினச்சி என்னைக்கு சந்தோஷப்பட ஆரம்பிக்கிறோமோ அன்னைக்கு தான் நம்ம உலகத்திலேயே வெல்த்தியான பர்சன். ஈகோ நம்மளை வளர விடாமல் பண்ணிகிட்ருக்கு. எனக்கு எல்லாமே தெரியும், என்னை மிஞ்சியவன் யார் அப்படிங்கிற ஈகோ நமக்குள்ளே இருக்கிற வரைக்கும் நம்மளால் வளர்ச்சியை நோக்கி போகவே முடியாது. என்னைக்கு நான் ஒன்றும் இல்லை, என்னை என்னை தாண்டி இங்கே நிறைய பேர் இருக்காங்க, எனக்கு இன்னும் கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குன்னு அடக்கம் உங்களை வந்து சேருதோ அன்னைக்கு வளர்ச்சி பாதையை நோக்கி போகிறீங்கன்னு அர்த்தம். கீதையில் சொல்லப்பட்டது குருக்ஷேத்திர போரை பற்றி மட்டும் கிடையாது, அனுதினமும் நம்ம மனசுக்குள்ளேயே போடுற போரை பற்றியும் தான். செல்ஃப் கண்ட்ரோலோடு இருக்கணும். நமக்கு நாமே அனுதினமும் நிறைய போராட்டங்களை மனசோடையே சந்திக்கிறோம். நம்ம பண்ணுறது கரெக்டாக தப்பா, மனசாட்சி ஏகப்பட்ட கேள்விகள் கேட்குது. சில பேரால் அதுக்கு பதிலே சொல்ல முடியறதில்ல. அந்த மாதிரி போரை பற்றிலாம் கூடமும் கீதையில் சொல்லியிருக்கு. நம்ம எல்லாருமே வெளியே மக்களோட போரிடுறதை நிறுத்திட்டு நம்ம மனசோட போரிட்டு அதை வென்று எப்படி ஒரு நல்ல வழியில் வாழ்க்கையை வாழ முடியுங்கிறத கற்றுக்கணுன்னு ரொம்ப அழகாக கீதையில் சொல்லப்பட்டிருக்கு. பணம், புகழ், வசதி இது எல்லாத்தையும் அச்சீவ் பண்ணிட்டா அதுதான் லைஃப்பை ரொம்ப பீஸ்ஃபுல்லாக்குதுன்னு எல்லாரும் நினச்சிட்ருக்கோம். ஆனால் உண்மையான பீஸுங்கிறது எப்போ துவங்குதுன்னா, இது எதுவுமே உண்மை இல்லை, இது எல்லாமே மாயை அப்படின்னு எந்த விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமோ அதுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து வாழ்க்கையை எப்போ ரசித்து உண்மையாக நன்றியோடு வாழ ஆரம்பிக்கிறோமோ அப்போ தான் உண்மையான நிம்மதி பிறக்குது. இன்னும் நிறைய நிறைய கீதை சார்ந்த விஷயங்களும் இன்னும் நிறைய வாழ்க்கை முன்னேற்றம் சார்ந்த விஷயங்களும் இந்த சேனல் மூலமாக உங்களோட பகிர்ந்துக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.